இன்றைய தினம் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம்.
எதிர்க்கட்சிகள் என்ன பேச வேண்டும் என்ன பேசக்கூடாது என்பதை அவர்கள் தீர்மானிக்க முடியாது. பள்ளிக்கூடத்தை நடத்துவதை போல பாராளுமன்றத்தை நடத்த பாஜக நினைக்கிறது. அவர்களின் அதிகாரத்துக்கு நாங்கள் 240க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சிகளின் உரிமையை முற்றிலும் பறித்துவிட்டு ஆன்மீகத்தின் புனித பூமியாக நினைக்கிற ஒரு கைலாஷ் மலையிலேயே சீன ராணுவம் மேலேறி வந்ததை தடுக்காமல் 2.5 மணி நேரம் மௌனம் சாதித்து அதற்கு பிறகு
இன்றைய தினம் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம். குறிப்பிட்ட விதத்திலே இதில் தமிழகத்திலிருந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களும், விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினராக என்னையும், அதே போல தெலுங்கானாவிலிருந்து சகோதரர் கிரண்குமார் ரெட்டி அவர்களையும், கேரளாவிலிருந்து திரு ஹைபி ஈடன் அவர்களையும், திரு டீன் குரியகோஸ் அவர்களையும், பஞ்சாபிலிருந்து அமிர்தர் சிங் ராஜா அவர்களையும், குர்ஜித் ஓஜ்லா அவர்களையும், மகாராஷ்டிராவிலிருந்து பிரசாந்த் பாட்லே அவர்களையும் மொத்தம் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம். இதில் கட்சி வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஜனநாயகத்தை காப்பதற்காக, ஜனநாயகத்துடைய மாண்புகளை காப்பதற்காக போராடியதற்காக எங்களுக்கு கிடைத்த விருதாக இதை பார்க்கிறோம்.
இப்போ நீங்க பேப்பர்லாம் கிழிச்சு போட்டதுனால தான் விதிமுறைகளை மீறிட்டீங்க அப்படின்றது தான் சஸ்பென்ஷனுக்கான காரணம்னு அரசு சார்பா சொல்றாங்க.
பேப்பரை கிழிச்சு போட்டதை பத்தி அவங்க பேசுறாங்க.
அதுக்கு
அரசியல் சட்டம் கொடுத்துருக்கிற உரிமையை கிழிச்சு போட்டு நாடகம் ஆடிக்கிருக்கு 2 நாளா பாஜக. பள்ளிக்கூடத்தை நடத்துவதை போல பாராளுமன்றத்தை நடத்த முடியாது. எதிர்க்கட்சிகள் என்ன பேச வேண்டும் என்ன பேசக்கூடாது என்பதை அவர்கள் தீர்மானிக்க முடியாது. எங்களுக்கு அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிற உரிமை, நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிற உரிமை, எங்கள் தேர்வு செய்து அனுப்பியது நாட்டுக்காகவும் தேசத்துக்காகவும் பேசு என்பதுதான். எனவே இதை பேசக்கூடாது என்று தேசத்தின் பாதுகாப்பு பற்றிய பிரச்சனையை எதிர்க்கட்சி தலைவர் பேச முற்பட்ட பொழுது அதை பேசக்கூடாது என்று அவையிலே இருந்து ஆளுங்கட்சி தரப்பு சொல்லுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. பள்ளிக்கூடத்தை நடத்துவதை போல பாராளுமன்றத்தை நடத்த பாஜக நினைக்கிறது. அவர்களின் அதிகாரத்துக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம். எனவே தான் நாங்கள் எங்களது குரலை ஜனநாயக முறைப்படி அவையினுடைய மையப்பகுதியிலே போய் எழுப்பினோம். அவர்கள் அதை கேட்க தயாராக இல்லை. நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கே தயாராக இல்லை. நாடாளுமன்றத்தினுடைய உயிர் என்பது விவாதத்தில் இருக்கிறது, விவாத மரபில் இருக்கிறது. விவாதிக்கவே கூடாது என்று 2 நாளாக அவர் என்ன பேசிட்டாரு? ஒரு புத்தகத்தின் 4 வரியை மேற்கோள் காட்ட போனார். 4 வரியை மேற்கோள் காட்டினா உங்களுக்கு தப்புனா நீங்க தப்புன்னு பதில் சொல்லுங்க. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. பேசவே கூடாது. இன்றைக்கு அதையும் பேசல. புத்தகத்தின் மேற்கோள் காட்ட வேண்டிய விஷயத்தை கூட மேற்கோள் காட்டல. அதை நான் இந்த அவையின் பரிசீலனைக்கு வைக்கிறேன் என்று எதிர்க்கட்சி தலைவர் பரிசீலனைக்காக அந்த புத்தகத்தை வைத்து விட்டார். வைத்துவிட்டு இந்திய சீன உறவு, இந்திய அமெரிக்க உறவு, அதைத்தான் குடியரசுத் தலைவர் உரை பேசுகிறது. அதைத்தான் பட்ஜெட்டில் இவ்வளவு நீண்ட பேசியிருக்கிறீர்கள். அது சம்பந்தமாக பேச முற்பட்ட பொழுது கூட பேச விட மாட்டேன் என்று மறுத்துவிட்டு அதற்கு பதிலாக எல்ஓபி நின்று பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அவர்களது கூட்டணி கட்சியினுடைய ஆளுங்கட்சியின் தரப்புல இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த உறுப்பினரை பேச அழைக்கிறார். 240க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சிகளின் உரிமையை முற்றிலும் பறித்துவிட்டு ஆளுங்கட்சியின் தரப்புல இருக்கிற ஒருவரை பேச அழைப்பது என்பது இதுவரை நாடாளுமன்ற மரபு வரலாறு காணாத ஒன்று. இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிரான எங்களது போராட்டம் என்பது தொடரும். நிச்சயம் இவர்களின் அதிகாரத்திற்காக எங்களது உரிமையை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏற்கனவே 140க்கும் அதிகமான எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆன வரலாறுலாம் சமீப காலத்திலேயே இருக்கு. இப்போ முதல் கட்டமா 8 பேர். நாளைக்கு அவை தொடருமா இல்ல எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவீங்க? சஸ்பென்ஷன் அப்படின்றது தொடரும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
இது ஒரு தனிப்பட்ட எங்களுக்காக நடந்த போராட்டம் கிடையாது. இது வந்து எதிர்க்கட்சிகள் மொத்தமாக எதிர்க்கட்சிகளுடைய குரலை நெரிக்கின்ற ஒரு செயலாக பார்க்கிறோம். எதிர்க்கட்சிகளுடைய குரல் கேட்கக்கூடாது மோடிக்கு, தமிழகத்தினுடைய குரல் கேட்கக்கூடாது, தெலுங்கானாவினுடைய குரல் கேட்கக்கூடாது, மகாராஷ்டிராவினுடைய குரல் கேட்கக்கூடாது, கேரளாவினுடைய குரல் கேட்கக்கூடாது, இதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய குரல் கேட்கக்கூடாது, வங்காளத்துடைய குரல் கேட்கக்கூடாது மோடிக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்க போகிறது. எங்களை பொறுத்த மட்டும் நாளை 8 பேரும் பாராளுமன்றத்திற்கு மக்கவர் துவாரிலே வந்து அரசியல் சாசனத்தை ஏந்தி எங்களுடைய 8 பேருடைய போராட்டத்தையும் வெளியிலே நாங்கள் தொடருவோம்.
உண்மையுமே என்ன பிரச்சனை சார்? இப்போ சீன விவகாரம் குறித்து பேசாம அவங்க மறுக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
புரியல என்ன அவர் எதை மறைக்க விரும்புகிறார்கள் என்பதுதான் கேள்வி. சீனா ஜெனரல் நார்வனாவுடைய புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பற்றி மறைக்க விரும்புகிறார்களா, அல்லது சைனாவிடம் அவர்கள் சரண்டரானதை பற்றி மறைக்க விரும்புகிறார்களா, அல்லது இந்த டாரிஃப் வந்ததனுடைய விளைவாக அமெரிக்க பிரச்சனையை பற்றி ராகுல் காந்தி பேசிவிடுவார், எப்ஸ்டீன் ஃபைல்களை பற்றி பேசிவிடுவார், அதற்காக பயந்து இந்த டாரிஃப்ல இந்தியாவுடைய வேளாண் துறையை மொத்தமாக விவசாயிகளை வயிற்றிலே அடிக்கின்ற இந்த செயலை செய்திருக்கிறார்களே, ஜீரோ டாரிஃப்ல இந்தியா வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான உரிமையை அளித்திருக்கிறார்களே, இப்படி பல வகையிலே சந்தேகங்கள் எழுப்புகின்றன. இது எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டா பேப்பரை தூக்கி எறிஞ்சதுக்காக சஸ்பெண்டு, எதிர்த்து நின்னதுக்காக சஸ்பெண்டு, உட்கார்ந்துருந்ததுக்காக சஸ்பெண்டு அப்படின்னு ஒவ்வொரு விதமாக ஒரு சஸ்பெண்ட் லிஸ்ட்டை போட்டு 8 பேரை வெளியேற்றிருக்காங்க.
ஒருவேளை நீங்கள் மன்னிப்பு கேட்டால் நாங்கள் மீண்டும் அவையில் அனுமதிப்போம்னு ஒருவேளை அவைத்தலைவர் சொன்னார்னா மன்னிப்பு கேட்பீங்களா இல்ல பின்வாங்குவீங்களா என்ன?
நாங்கள் சர்வர்கரோட ஆதரவாளர் கிடையாது. தோழர் வந்து மார்க்சிஸ்டினுடைய கொள்கை பட்பாளர், நான் காந்தியினுடைய கொள்கை பட்பாளர். நாங்கள் மன்னிப்புங்கிற வார்த்தை எங்கள் டிக்ஷனரியிலே கிடையாது.
கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களவையிலும் கணிசமான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, மக்களவையிலும் இருக்கிறாங்க. உங்களுடைய மற்ற தோழமை கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க? இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க?
இல்லை, இன்றைக்கு போராட்டத்தில் இந்தியா கூட்டணி இருக்கிற அனைத்து கட்சிகளும் தான் போராடணும். எங்க 8 பேர்த்த வந்து இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. நாளைக்கு மற்றவங்களையும் இதே போக்கில் நிச்சயமாக விவாதிப்பதற்கு விடக்கூடாது என்று முடிவெடுத்திருக்கிறது ஆளுங்கட்சி. இங்கே நண்பர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் குறிப்பிட்டதை போல வந்து அவர்களுக்கு வந்து கைலாஷ் மலையில சீன ராணுவம் மேலேறி வந்ததவே கைலாஷ் என்பது இந்து மரபில் எவ்வளவு முக்கியமான இடம் தெரியும். அந்த மலையின் மீது மேலே ஏறி எதிர்க்க இன்னொரு நாட்டு ராணுவம் மேலே ஏறி வந்த பொழுது கூட அதை தடுக்க முடியாமல் இருந்தவர்கள். உங்களது ஆன்மீகத்தை அரசியலாக வைத்திருக்கிற நீங்கள் ஆன்மீகத்தின் புனித பூமியாக நினைக்கிற ஒரு கைலாஷ் மலையிலேயே சீன ராணுவம் மேலேறி வந்ததை தடுக்காமல் 2.5 மணி நேரம் மௌனம் சாதித்து அதற்கு பிறகு என்ன முடிவோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கைவிரித்ததை பற்றி ஒரு ராணுவ ஜெனரல் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கள், உண்மையா என்று சொல்லுங்கள். அதை பற்றிய விவாதிக்க வேண்டிய உரிமை, அதில் என்ன நடந்தது என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய உரிமை இந்த மக்களவைக்கு இருக்கிறது. இப்படி நடக்கவே இல்லை என்று கூட நீங்க சொல்லுங்க. ஏன்னா நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த நாடாளுமன்றம் இருக்கிறது. நாட்டு என்ன நடந்தது என்பதை விவாதிப்பதற்காகத்தான் நாடாளுமன்றம் இருக்கிறது. அதில் இந்தியா கூட்டணி இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையோடு இருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு குரல் கொடுத்திருக்கோம்.